ஆண்டவர் அவரை நான் தெய்வமா கொண்டதுனால என் வாழ்க்கையில நடந்த ஒரு பெரிய காரியம் சாட்சியை நான் சொல்றேன். சொல்லுங்க, பதினான்கு வயது இருக்கும் பொழுது ஒரே சமயத்துல அஞ்சு விதமான வியாதி வந்துச்சு. எத்தனை வியாதி வந்துச்சு சொல்லுங்க பாப்போம். ஆமா, அஞ்சு வியாதி. ஒரு நாளைக்கு எனக்கு பதினெட்டு நரம்பு ஊசி போடுவாங்க. எத்தனை நரம்பு ஊசி சொல்லுங்களா? உங்களை பார்த்தா அப்படி தெரியலையே அப்படின்னு சொல்ல தெரியுது. உங்களை பார்த்தா எனக்கு ஆமா, ஏன்னா ஆண்டவர் சொல்லிட்டாரு பார்த்தீங்கன்னா, நீதிமான் பனையை போல செய்வோம், வலது புறவும் இடது புறவும் இடம் கொண்டு அந்த மாதிரி நீ பெருக வச்சிருக்கிறார். அல்லேலூயா. அப்போ பதினாலு வயசுல இருக்கும்போது ஒரு டைஃபாய்டு எனக்கு வந்ததுனால, என்னுடைய உடல் கொஞ்சம் பலவீனமா இருந்ததுனால எக்ஸ்ட்ராவா நிறைய மூன்று விதமான கிருமிகள் எனக்கு உள்ள வச்சு தொட்டிக்கிட்டான். அது பக்கம் ஜாண்டிஸ் ஒரு பக்கம், டைஃபாய்டு ஒரு பக்கம், மூணு கிருமி. கிட்டத்தட்ட எத்தனை வியாதி? அஞ்சு வியாதி. இப்ப டாக்டருக்கு ஒரு பெரிய குழப்பம் என்ன அப்படின்னா, எந்த வியாதிக்கு நான் முதல்ல பார்க்கணும் தெரியல. இதுதான் டாக்டருடைய நிலைமை. அப்படின்னு சொல்லி எந்த வியாதிக்கு நான் முதல்ல சரிப்படுத்தணும் முதல்ல செய்யறேன். பெரிய டாக்டர்கிட்ட அலசி ஆலோசிச்சு வாரேன். ஒரு பக்கம் நான் ட்ரீட்மெண்ட் இருக்கிறேன், இன்னொரு பக்கம் அவரு பெரிய டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்றாரு. இப்படி இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கு, எதுக்கு பண்ணணும், என்ன செய்யணும்னு சொல்லி கேட்கிறாரு. ஏன்னா அது சின்ன ஹாஸ்பிட்டல் தான். எனக்கு அவருக்கு அவர் வந்து பேசுறது கேட்கறது அதை நான் பார்க்க முடியுது. அப்போ அவர் அதெல்லாம் கேட்டு அவர் சொன்னாரு, நம்ம ஒவ்வொரு வியாதியும் சுகமாக்குவோம். எத்தனை எப்படி எப்படி வியாதியா? ஒவ்வொரு வியாதியா. இங்க ஏற்கனவே நாலு நாள் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கு. எத்தனை ஊசி போடுறாங்க? பதினெட்டு நரம்பு ஊசி. நமக்கு நீடில் மாட்டிட்டாங்க, அதனால பிரச்சனை இல்லை. நீடில் மாட்டி நீடில் வரையும் என்ன செஞ்சுருவாங்க, ஊசி வந்து வந்து போட்டுட்டே இருப்பாங்க. ஒரு கட்டத்துல எனக்கு நம்பிக்கை இல்லாம போச்சு. நாலு நாள் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி இருந்தும் ஒரு சின்ன பிரசன்ட் கூட எனக்கு வந்து வியாதி சுகமாகல. ஆனா நான் கிறிஸ்தவ குடும்பத்தை சார்ந்தவன் தான். கொஞ்சம் கடவுள் பயம் உண்டு, ஆண்டவருக்கு ஊழியம் செய்யணுங்கிற எண்ணம் உண்டு, ஆண்டவருக்காக வாழணுங்கிற எண்ணம் உண்டு, அதெல்லாம் எனக்கு உண்டு. அப்ப நாலு நாள்ல ஒண்ணுமே நடக்கல, எதுவுமே சுத்தமா ஒரு பிரசன்ட் கூட சரியாகல. உடம்புல என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாம் எடுத்து என்ன செஞ்சுட்டாங்க, டெஸ்ட் பண்ண கொடுத்தாச்சு. எல்லா டெஸ்டும் வருது. ஆனா நாலாவது நாள் நைட்ல தான் எனக்கு கொஞ்சம் உரைச்சிச்சு. நமக்கு சில டைம் உரைக்காது பாத்தீங்களா? ஆண்டவர் கொஞ்சம் மண்டையில நமக்கு கொட்டி சொன்னா தான் செய்யும், அவன் உரைக்கும். சில டைம் நமக்கு உரைக்காது. சாதாரணமா சொன்னா நமக்கு உரைக்காது. அன்பு மகளே அப்படின்னு சொன்னா உரைக்காது. பேர் தெரியல, யாரும் இருக்கு பேரை சொன்னா யாரும் இருக்கக்கூடாது, வேண்டாம். ஆண்டவர் கொஞ்சம் கடினம் ஏய் அப்படின்னு சொன்னா என்ன செய்யும், கொஞ்சம் உரைக்கும். நம்ம வந்து அப்படியே அப்படியே கொஞ்சம் அப்படி ஆட்கலாமா. நாலு நாள் எனக்கு ஒன்றும் பெருசா ஒன்றும் தோணலை. எனக்கு அதுக்கப்புறம் நான் சூழ்நிலையை பார்க்க பார்க்க எனக்கு வந்து ஒரு மரண பயம். ஒருவேளை நம்ம வாழ்க்கை இந்த பதினாலு வயசுல இந்த ஹாஸ்பிட்டல் முடிஞ்சிருமா அப்படிங்கிற பயம் உண்மையில சொல்ல எனக்கு வந்துச்சு சூழ்நிலையை பார்க்கும்போது. அப்போ அந்த ஹாஸ்பிட்டல்ல அப்படியே பெட்ல இருக்கிறேன். அந்த நாலாவது நாள் நைட்ல ஒரு சின்ன ஜெபம், ரொம்ப பெருசா ஒன்றும் ஜெபம் பண்ணல, என்ன சின்ன ஜெபம், ஆண்டவரே ஒருவேளை எனக்கு நீ ஜீவனை கொடுப்பீர் என்று சொன்னால் என் வாழ்க்கையை உங்களுக்காக நினைச்சேன் அர்ப்பணிக்கிறேன். அல்லேலூயா. ஒரு சின்ன ஜெபம், ஒரு நிமிஷம் தான், ரொம்ப பெருசா ஒன்றும் ஜெபம் பண்ணல.
ஊழியக்காரங்க ஜெபம் பண்ணாங்க. என்னுடைய ஃபெலோஷிப்ல இருக்கிற வாலிபர்கள் வந்து ஜெபம் பண்ணிட்டு போனாங்க. ஊழியக்காரர்கள் பார்க்கறாங்க, ஜெபம் பண்ணாங்க. அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனா நானாதான் நைட்ல தான் எனக்கு ஒரு காரியத்தை ஏன் நம்ம ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடுக்கூடாதுன்னு சொல்லி ஒரு சின்ன ஜெபம், ஆண்டவரே ஒரு வேளை நான் உயிரோடு இருந்தா என்ன செய்றேன், இந்த வேத வசனத்தை தூக்கி வாழ்நாள் ஃபுல்லா அப்படி ஊழியத்தை செய்து அர்ப்பணிக்கிறேன். அஞ்சாவது நாள் காலமே டாக்டர் வந்தாரு. வந்து பார்த்துட்டு காலமே வந்துட்டார். வந்து பார்த்துட்டு உனக்கு ஒரு பிரச்சனை இல்லை, ஒரு வியாதி இல்லை, எல்லாம் சரி, நீ கிளம்பி போன்னு அனுப்பி விட்டார். கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க பாப்போம். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த ஆஸ்பத்திரிக்கு போனீங்கன்னா எனக்கு எனக்கு சிஸ்டம் புக் மட்டும் கடையில போட்டா கூட கொஞ்சம் கூட காசு கிடைக்கும். அவ்வளோ புக் எனக்காக என்ன செஞ்சுப்பாங்க வச்சு. இப்போ ஒரு வேளை மாத்திட்டாங்கன்னா தெரியல. நான் கடந்த ஒரு சில நா-, சில வருஷங்களுக்கு போகும்போது கூட அந்த புக்கை நான் பார்த்துருக்கேன். இவ்வளோ ஏன் இது மட்டும் இவ்வளோ கெட்டா இருக்கும், பெருசா இருக்கும், அவ்வளோ டெஸ்ட் அவ்வளோ பக்கம் பக்கமா எழுதி வச்சுட்டு போயிருந்தாரு. பின்னாடி வரக்கூடிய டாக்டர் என்ன செய்யணும், அதை பார்த்து சரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆனா ஆண்டவர் அன்னையோட எனக்கு ஒரு வியாதி இல்லாம ஆக்கிட்டார். ஒரு நாள் சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா. அஞ்சாவது நாள் காலமே எல்லாத்தையும் கலத்திட்டு நீ போயிட்டு வான்னு என்ன செஞ்சாரு, அனுப்பி விட்டாரு. அந்த பதினாறு வயசுல இந்த வேதத்தை தூக்க ஆரம்பிச்சேன். இது வரைக்கும் வைக்க எனக்கு மனசு வரல. அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன்னா இந்த ஆண்டவரை நான் தெய்வமா கொண்டிருக்கிறதுனால கர்த்தர் எனக்கு இப்படிப்பட்ட விடுதலை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. இப்படிப்பட்ட ஒரு சுகத்தை அவர் என்ன செஞ்சிருக்காரு, கொடுத்திருக்கிறார். நான் அந்த பலவீனமா இருக்கும்போது பொதுவாகவே பச்சை தண்ணியில குளிக்கவே மாட்டேன். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, இயேசுவின் நாமத்தை தண்ணியை சிலுவை போட்டு குளிக்க ஆரம்பிச்சிட்டேன். இது ஒண்ணு எனக்கு நினைச்சக்கூடாது, செய்யக்கூடாது. எனக்கு நல்ல பிரயாண கிருபை ஆண்டவர் என்ன செஞ்சிருக்காரு, கொடுத்திருக்கிறாரு. நல்ல பலத்தை கொடுத்திருக்கிறாரு. சிலவங்க நீ போனோடனே கேட்பாங்க, பிரதர் சுகர் இருக்கா, ப்ரெஷர் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இது வரைக்கும் எந்த வியாதி இல்லாம கர்த்தர் நடத்திட்டு இருக்கிறாரு. ஒரு அல்லையா சொல்லுங்க பாப்போம், நல்லா சத்தமா சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா. அப்போ ஆண்டவர் என்னை விடுதலை ஆக்குகிறவர். அல்லேலூயா. காசு செலவில்லாம, ஒரு பைசா செலவில்லாம, நான் ஊசி மருந்து போடாம, எனக்கு ஒரு நைட்டுக்குள்ள, ஒரு இரவுக்குள்ள எனக்கு நல்ல சுகத்தை கொடுத்து என்னை அடுத்த நாள் அனுப்பி விட்டுட்டார். நான் அன்னைக்கு ஒப்பு கொடுத்தேன், இந்த வேதத்தை நான் தூக்குவேன் ஆண்டவர்னு சொல்லி. நான் கா-, ஸ்கூல் முடிச்சேன், காலேஜ் முடிச்சேன். காலேஜ் முடிச்சு என் பேக்கை தூக்கி வச்சுட்டு இந்த பைபிளை என்ன செஞ்சுட்டேன், முழு நேரமா எடுத்துட்டேன். அது வரைக்கும் பகுதி நேரமா செஞ்சுட்டு இருந்தேன். பதினாலு வயசுல இருந்து பகுதி நேரமா செஞ்சுட்டு இருந்தேன். காலேஜ் முடிக்கும் தூக்கி வச்சு என்ன செஞ்சுட்டேன், முழு நேரமா அவருடைய ஊழியத்தை செய்ய ஆரம்பிச்சுட்டேன். அல்லேலூயா. இன்ன வரைக்கும் அவர் என்னை தூக்கி சுமந்து தாளாட்டி சீராட்டி பவுடர் தான் போட்டு விடல, ஆனா என்ன செய்றாரு, நடத்திட்டு இருக்காரு. ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. எல்லா விதத்திலும், எல்லா விதத்திலும் எது வேணும் அப்படின்னாலும் தேவ சமூகத்துல தான் நிற்பேன். எந்த ஒரு ஆசீர்வாதத்தை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னாலும் தேவ சமூகத்துல நிற்பேன். என் தேவைகளை பொதுவா யார்ட்டையுமே சொல்ல மாட்டேன், யார்ட்டையுமே சொல்ல மாட்டேன். ஆனா ஆண்டவர் என்னை அற்புதமா ஆச்சரியமா நடத்துகிறத நான் பார்க்கிறேன். அப்படிப்பட்ட ஆண்டவரை நான் பெற்றிருக்கிறதுனால நான் பாக்கியவான். அல்லேலூயா. ஒருவேளை நீங்க இந்த இடத்துல ஆண்டவரை நீங்கள் வந்து சொந்த ஜனமாய் நீங்க பெற்றிருக்கிறீர்கள். நான் சொல்ல நீங்க பாக்கியவான்கள். ஒருவேளை ஐயோ நான் ஆண்டவரை பெற்றுக் கொண்டதுனால மற்றவர்கள் என்னை ஏளனமா பார்க்கறாங்க, மற்றவர்கள் என்னை மதிக்க மாட்டேங்காங்க, அல்லது என் சுற்றிலும் இருக்கிறவர்கள் என்னை ஒரு வித்தியாசமா பார்க்காங்கன்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். அதெல்லாம் நீங்க ஒண்ணுமே கவலைப்படாதீங்க. கர்த்தரை தெய்வமா கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது. நான் பாக்கியவான். ஆண்டவரே, எத்தனையோ பேருக்கு கண்ணு திறக்கல, ஆனா ஏன் பேர் என்ன செஞ்சுட்டு உங்களை பார்க்கும்படியா திறந்திருக்கிற ஆண்டவரே சொல்லி நன்றி சொல்லிட்டு ஓடிட்டே இருங்க. ஆமென், ஹல்லேலூயா. நான் ஒரு ஆண்டவருக்கு ரொம்ப அதிகமா நன்றி சொல்வேன். ஆண்டவரே, என்னை எப்படி ஊழியக்காரனா மாத்திட்டீங்க, அதற்காக நன்றி ஆண்டவரே. எதுனாலும் தேவ சமூகத்துல இன்னைக்கு நான் சொல்றேன், சமாதானமா சந்தோஷமா ஆண்டவர் நல்லா வச்சிருக்கிறார், எந்த குறையும் இல்லை. அன்னன்னைக்கு என்னென்ன தேவையோ சந்திச்சு என்ன செஞ்சிருக்காரு, நடத்தி கொண்டு இருக்கிறார். எந்த குறை எது வேணாலும் யார்கிட்ட தான் வைப்பேன், எங்க தான் வைப்பேன் சொல்லுங்க பாப்போம். ஆண்டவர் ஆண்டவரே இப்படி தேவை இருக்கு, இதை செய்யுங்க. சோ இனி ஒரு தகப்பனா அவர் நடத்துறாரு, ஒரு தாயா நடத்துறாரு, பிரச்சனையான சூழ்நிலையில அதுல இருந்து என்னை மீட்டு நடத்துறாரு, உதவி செய்து நடத்துறாரு, என்னை பாதுகாத்து நடத்துறாரு, சமாதானமா நடத்துறாரு, மகிழ்ச்சியா நடத்துறாரு, ஆசீர்வாதமா நடத்துறாரு. இப்படிப்பட்ட தெய்வத்தை நான் கொண்டு இருக்கிறதுனால நான் பாக்கியவான். கரங்களை தட்டி நல்லா ஆண்டவருக்கு ஒரு விஷயம் மகிமை செலுத்துறாங்க. நல்லா கரங்களை தட்டி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.